தாய்மண்ணை வணக்கம். Manikandaprabu OM NANTHI SITHAR. காணொலி பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் முதலிலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இந்த குழந்தையை நன்மதிப்போடு ஆதரித்து அந்த கூகுளிலே கூகுள் சர்ச் பண்ணும் அளவிலே அந்த மணிகண்ட பிரபு ஓம் நந்தி சித்தர் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த கிராமத்தில் ஒருவனாக இருந்து கொண்டு உலகமெல்லாம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் தமிழர்களுக்கும் நெகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள்லாம் இங்கே இவ்வளவு சந்தோஷத்தோடு இருக்கும்போது அந்த அரபி நாடுகளிலே மற்றும் மலேசியா இன்னும் எண்ணற்ற நாடுகளிலே எங்களுடைய இந்தியனும் தமிழனும் வேலை பார்க்கும் அந்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோலே அந்த கூகுள் நிறுவனம் மற்றும் யூடியூப் நிறுவனம் மற்றும் முகநூல் நிறுவனம், இன்ஸ்டாகிராம், தேட்ஸ் போன்ற எண்ணற்ற அன்பு அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த சேனல் எதற்கு ஆரம்பித்துள்ளோம் என்று கேட்டால், இறைவன் ஆசியோடு எந்த ஒரு தவறான வழிக்கும் செல்லாமல் இறைவன் யாம் என்று உணர்த்தியது இன்று நீ சொல்ல வேண்டுமடா என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய இந்திய நாட்டின் தமிழகத்தின் தமிழ்நாட்டில் இறையன்பு IAS என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் போலே யாம் என்ன வர வேண்டும் என்று இறைவன் எங்களை இன்று உறங்கும் போது கேள்வி கேட்டார். அப்போது சொன்னோம், அவர் துறவிகள் கதை மற்றும் நண்பர்கள் நட்பு என்ற கதையெல்லாம் நட்பு என்ற நந்தவனம் அவருடைய புத்தகம் இன்று காணொலி மூலமாக யாம் கேட்டோம். ஆகையாலே உனக்கு என்ன ஆசை என்று கேட்டார். துறவிகள் ஆசைப்பட மாட்டார்கள், இருந்தாலும் இந்த குழந்தை இறையன்பு IAS என்று சொல்லக்கூடிய அவர்கள் அவருடைய முகநூல் பதிவிலே இந்த குழந்தை தீவிர ரசிகன் என்ற ஒரு பட்டத்தை வாங்கியதற்கும் அந்த கூகுள் நிறுவனமும் சர்ச் பண்ணால் இந்த ஒரு வில்லேஜில் இருந்து கொண்டு சிரங்காடு கிராமம் கன்னிவாடி ஜமீந்தர்கள் வாழ்ந்த ஊர். இந்த ஊரிலே அவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் இங்குதான் இருந்தார் என்று சொல்லக்கூடிய அந்த புகழ்பெற்ற இந்த கன்னிவாடி மாநகர் கிராமம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊரிலே தான் பழனி முருகனும் சிலை செய்த ஊர். இக்குழந்தை இன்னும் எண்ணற்று சொல்லலாம். அதுபோல இந்த சேனல் ஆரம்பித்ததும் அந்த கூகுள் நிறுவனமும் மற்றும் யூடியூப் நிறுவனமும் கேட்டதற்காக சாலையிலே, மீண்டும் சொல்கிறேன், சாலையிலே உடை, உணவு, கல்வி புத்தகம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும் அவர்களுக்காகவே இந்த குழந்தை மணிகண்ட பிரபு ஓம் நந்தி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி என்பதிலே பெருமிதம் கொள்கிறோம். அவர்களுக்காகத்தான், அவர்களெல்லாம் ஏழை எளியோர்களுக்கெல்லாம் உதவுவதற்காகவே இந்த சேனல். தாய்மண்ணே வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாமே வாழ்த்துக்கள். நல்லதே நடக்க வேண்டும்.